பெண்களே பேரதிர்ச்சி! நீங்கள் இரவில் சரியாக தூங்கவில்லையா? அப்போ சீக்கிரத்துல உங்கள் முகம் சுருங்கிடும். பொதுவாக நாம் வெளியில் செல்லும் பொழுது தெரியாத நபராக இருந்தாலும் சரி, தெரிந்த நபர்களாக இருந்தாலும் சரி, நமது முகத்தை பார்த்துதான் பேசுவார்கள். முகத்தோற்றம் பொலிவாக இருந்தாலே நமது பேச்சுக்கள் சரியாக இருக்கும் என்று பலர் நினைப்பதுண்டு. அப்படிப்பட்ட முகத்தை நாம் பார்லர் சென்றுதான் அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதில்லை. வீட்டிலேயே தினம்தோறும் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களை வைத்தே தொடர்ந்து பயன்படுத்தினால் அதற்கான பலன்களை பெறலாம். ஒருவரது உடலுக்கு ஒரு நாளைக்கு 7 முதல் 9 மணி நேர தூக்கம் தேவைப்படுவதால் குறைவான தூக்கம் முகத்தையும் தோலையும் பாதித்துவிடும். உள் பிரகாசத்தை வெளிக்கொணர உடல் ஓய்வெடுப்பது அவசியம். அதற்கு தூக்கம் மட்டுமே ஒரே வழி. ஒருவர் தூங்கினால் அவரது உடலில் சருமத்திற்கு சரியான இரத்த ஓட்டம் செல்லும். அப்பொழுது அவர் முகப்பிரகாசத்துடன் எழுந்திருப்பார். அதற்கு பதிலாக நீங்கள் சரியாக தூங்கவில்லை என்றால் முகம் பார்ப்பதற்கு மந்தமாகவும் உயிரற்றதாகவும் இருக்கும். மேலும் கண்களை சுற்றி இருண்ட கருவளையங்கள் தோன்றும். இயற்கையாகவே உள்ள சோற்று கற்றாழையை எடுத்து அதில் உள்ள சோற்று பகுதியை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கொண்டு அதில் ரோஜா இதழ்கள் பவுடர் 2 ஸ்பூன்கள் சேர்த்து நன்றாக கலக்கிக் கொள்ளவும். நன்றாக கலக்கிய பிறகு ஒரு பிரஷை எடுத்து அதை நம் முகத்தில் அனைத்து இடங்களிலும் தடவிக்கொள்ள வேண்டும். கண்ணுக்கு அடியில் கருவளையம் இருந்தால் இந்த பேக்கை தடவி வர கருவளையம் நீங்கி முகம் பொலிவு பெறும். இந்த பேக்கை 15 நிமிடம் ஊற வைத்த பிறகு ஒரு காட்டன் பஞ்சை எடுத்து தண்ணீரில் நனைத்து துடைத்து எடுக்கவும். துடைத்து எடுத்த பின் பார்த்தால் கண்ணாடி போன்று முகம் பொலிவு பெறும். இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய சில பொருட்கள் நம்மிடம் இருந்தால் போதும். அந்த பொருட்களை பயன்படுத்தி நம்முடைய முகத்தை என்றும் பொலிவுடன் பளபளப்பாகவும் வைத்துக் கொள்ள முடியும். அந்த பொருட்களை பற்றியும் அதை எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றியும் தான் இந்த குறிப்பு. ரோஸ் வாட்டரை நம் முகத்தில் ஸ்ப்ரே செய்யும் பொழுது நம் முகத்தில் உள்ள இறந்த செல்கள் அழிந்துவிடும். நம் முகத்தில் உள்ள அந்த சிறு சிறு ஓட்டைகளானது இறுக்கம் கொடுக்கும். ரோஸ் வாட்டர் நம் முகத்தில் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிடம் கழித்து மறுபடியும் ஸ்ப்ரே செய்து 5 நிமிடம் உலர வைக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நம் முகத்தை மாய்ஸ்சரைசராக வைத்துக் கொள்ளும். அரிசி கழுவும் தண்ணீரை எல்லாம் என்ன செய்வோம்? கீழே ஊற்றி விடுவோம் அல்லவா? அதில் அவ்வளவு மகத்துவம் உள்ளது. நாம் கீழே ஊற்றுவதற்கு பதிலாக அதை எடுத்து நம் தலையில் தேய்த்துக் கொள்ளும் பொழுது தலைமுடி உறுதியாகவும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரக்கூடும். அதே போல அரிசியை 3 தடவை கழுவி பின் 4வது தடவை கழுவும் பொழுது அந்த அரிசியை அரை மணி நேரம் ஊற வைத்து அந்த தண்ணீரை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கொண்டு அதில் காட்டன் பஞ்சை நனைத்து நம் முகத்தில் தடவி வர முகம் பொலிவு பெறும். ஒருவரது தோலின் துளைகளில் உள்ள அழுக்கு மற்றும் எண்ணெய் அடைப்புகளை வெளியேற்ற காலையிலும் இரவிலும் முகத்தை சுத்தமான தண்ணீரில் மெதுவாக கழுவவும். இரவு நேரங்களில் முகத்தில் உள்ள மேக்கப் மற்றும் அழுக்குகளை கவனமாக நீக்க வேண்டும்.
மேக்கப்பை கழுவி ஒருவரது சருமத்திற்கு ஏற்ற சாதாரண குளியல் சோப்பை பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தினாலே அவரது முகம் புத்துணர்ச்சி மற்றும் பிரகாசம் அடையும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.